செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகாவின் நன்மைகள் குறித்து யோகா பயிற்சியாளர் டாக்டர் வினிதா எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி, மத்திய அரசின் வேளாண் சந்தை திட்டம் மதுரை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகக்கலை குறித்தும் அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விளக்கம் அளிக்கிறார் மருத்துவர் மற்றும் யோகா பயிற்சியாளர் டாக்டர் வினிதா. அவர் பேசுகையில்,
யோகா அப்படின்றது நம்மளுடைய உடலையும் மனதையும் ஆன்மாவையும் சேர்த்து மூணுத்தையும் ஒருங்கிணைக்கிறது தான் வந்து யோகா. ஃபர்ஸ்ட் வந்து ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடி தளர்ச்சி பயிற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. லூசனிங் டெக்னிக்ஸ் ஆர் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கை பயிற்சி, கால் பயிற்சி, டோட்டலா நம்ம பாடியே வந்து லூசனிங் பண்ணணும். அடுத்ததா அமர்ந்த நிலை ஆசனங்கள். அமர்ந்த நிலை ஆசனங்கள் செய்யும் போது வஜ்ராசனம், பாலாசனம், பட்சிமோத்தாசனம், வக்ராசனம், இந்த மாதிரி அமர்ந்த நிலை ஆசனங்கள் முடிஞ்சதும் லையிங் ஆசனாஸ், அதாவது படுத்த நிலையில பண்ற ஆசனாஸ். படுத்த நிலையில பண்ற ஆசனாஸ் வந்து சேது பந்தாசனம், பவனமுக்தாசனம், புஜங்காசனம், மக்ராசனம், இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் முதல்ல வந்து சொல்லி கொடுப்பாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் பிரீத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த மூச்சு பயிற்சி முடிந்ததும் தியானம் வித் முத்ராவோட சேர்ந்து பண்ணும் போது இன்னும் நல்ல நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா நின்ற நிலை ஆசனங்கள். நின்ற நிலை ஆசனங்கள்ல தாடாசனம், திரிகோணாசனம், விருட்சாசனம், அர்த்த சக்கராசனம், சூரிய நமஸ்காரம், இந்த மாதிரி ஆசனம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. இந்த ஆசனம், மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் முடிஞ்சதும் லாஸ்ட்ல சாந்தி ஆசனம், சவாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாந்தி ஆசனம் நம்ம முடிச்சுட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம யோகா பண்றதுனால கிடைக்கிற பெனிஃபிட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பாடி வந்து ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கும். அதாவது நம்ம சொல்றதை நம்ம பாடி வந்து கேட்கும். நம்மளோட மசில் டோன் இன்க்ரீஸ் ஆகும். நல்ல உள்ள இருக்கிற ஆர்கன்ஸா இருக்கட்டும், ஒரு ஒரு உறுப்புங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஸ்ட்ரென்தனிங் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸோ ஒரு ஸ்பேசமோ ஒரு பெயினோ எதுவுமே இல்லாம நல்ல ஒரு ஸ்ட்ரென்தனிங்கா இருக்கும். மன அழுத்தத்தை வந்து மெயினா வந்து குறைக்குது அப்படின்றாங்க. எப்படி அந்த நம்ம மன அழுத்தத்தை குறைக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கார்டிசால் அப்படின்ற ஒரு மன அழுத்த ஹார்மோனையே வந்து அதை வந்து குறைக்குது. மைண்ட் காம்னஸ் வந்து கிரியேட் பண்ணுது. அதாவது ஒரு கான்சென்ட்ரேஷன், ஒரு ஃபோக்கஸ், ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பா இருக்கு, ஒரு டீப் ஸ்லீப் வந்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது இந்த மாதிரி மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாடி சுத்தி மூச்சு பயிற்சி பிராணாயாமம் பண்ணும்போது நம்மளுடைய லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் டோட்டலாவே வந்து லங்குக்கு வந்து அந்த ஓ டூ சப்ளை வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால நம்மளோட லங் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமே வந்து நல்லா பூஸ்டப் ஆகுது. இது இல்லாம நம்மளோட இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு ஆற்றல் சொல்றோம் இல்லையா, அதுவுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ வந்து இந்த மூச்சு பயிற்சி தியானமும் வந்து நம்ம ரெகுலரா பண்றது ரொம்ப நல்லதா இருக்கும். இது இல்லாம ஒரு சில டிசீஸ்டு கண்டிஷன் இருக்குங்க இல்லையா, ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், ஒபிசிட்டி, இந்த மாதிரி கண்டிஷனுக்கெல்லாம் அதுக்கேற்ற ஆசனம் நம்ம பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமா அதுல இருந்து நம்ம வந்து வெளியே வர முடியும். ஸோ ஆசனம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் ஆயிக்கணும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மெயினா வெறும் வயிற்றுல தான் பண்ணணும். சாப்பிட்டு எதுவும் பண்ணக்கூடாது. காலையில சாயங்காலம் ரெண்டு வேளை பண்ணலாம். இருந்தாலும் காலையில பண்றது ரொம்ப நல்லது.
சேலம் மாவட்டத்தில் மகளிர் நலன் காக்கும் யோக பயிற்சிகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
விசையுறு பந்தினைப் போலே உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர்தரும் உயிர் கேட்டேன் என்கிறார் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரதியின் புதுமை பெண்களாக வலம் வரும் சிங்க பெண்களின் வலிமையை அதிகப்படுத்துவதில் யோகாவிற்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் அனைத்து மாணவிகளுக்கும் யோகா பயிற்றுவிக்கப்படுகிறது. மகளிர் நலன் காக்கும் ஆசனங்களான மாலாசனம், உத்கடாசனம், உத்கத கோணாசனம், பத்ராசனம், சிசுவாசனம், நவாசனம், கபோதாசனம், அலாசனம் ஆகியவற்றை தொடர்ச்சியாக கற்பதால் மாணவியர் உடல் நலனையும் உள்ள நலனையும் ஒரே சமயத்தில் மெருகேற்றி வருகின்றனர். சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளுக்கு இடையிலான போட்டியில் கடந்த ஆறு வருடங்களாக சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி அணி யோகாசன போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. சாதனை படைத்த மாணவிகளை கல்லூரி முதல்வர் காந்திமதி பாராட்டினார். இந்த மாணவிகள் பெரியார் பல்கலைக்கழகம் சார்பில் தேசிய அளவிலான யோகாசன போட்டிகளிலும் பங்கேற்று வருகின்றனர். உயர்கல்வி கற்பதில் தொடர்ச்சியான தேர்வுகள் உள்ளிட்டவற்றால் ஏற்படும் மன அழுத்தம் நீங்க யோகா மிக முக்கியமானதாக இருப்பதாக மாணவியர் தெரிவித்தனர்.
யோகா வந்துட்டு ரொம்ப நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. யோகா வந்துட்டு பண்றதுனால என்ன ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு யோகா பண்ணக்குள்ள கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் ஆகுது. வீட்லயோ எங்கேயுமே நம்மளுக்கு வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணவோ எந்த டைமிங்குமே கிடைக்கிறது இல்ல. ஆனா வந்துட்டு இங்க ஒரு காலேஜ்ல ஒரு ஒன் ஹவர் ஒரு டூ ஹவர் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் ரொம்ப வலிமையா இருக்கு.
பெண்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் அப்படின்னா ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம், மன வலிமையும் ஏற்படும், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். யோகா வந்து டெய்லி காலையில் மார்னிங் டைம் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. அது மூலியமா நம்மளால எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்னாலையும் ரிலீஸ் ஆகிக்கலாம், ரிலாக்ஸும் பண்ணிக்கலாம், எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. யோகா வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பெண்களுக்கு வலிமையும் தருது.
வாழ்வில் சுபயோகம், உத்தியோகம், அமிர்த யோகம் என நல்லனவற்றை பெற்று உயர்நிலையில் இருப்பவரை அவருக்கு யோகம் இருக்கு என மற்றவர் கூற நாம் கேட்டிருப்போம். வாழ்நாள் முழுவதும் ஒருவருக்கு யோகம் கிடைக்க மத்திய அரசு வழிவகை செய்துள்ளது.
மத்திய அரசு செயல்படுத்தி வரும் தேசிய வேளாண் சந்தை மூலம் மதுரை மாவட்டத்தில் எண்ணற்ற விவசாயிகள் பெரிதும் பயனடைந்துள்ளனர். இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
விவசாயிகள் தங்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு தாங்களே விலை நிர்ணயம் செய்யவும், விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கப்பெறவும் வேளாண் விளைபொருட்களை ஆன்லைன் மூலம் விற்கும் இ நம் என்ற தேசிய வேளாண் சந்தை திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. மதுரை மாவட்டத்தில் மதுரை விற்பனை குழுவின் கீழ் மதுரை, திருமங்கலம், வாடிப்பட்டி, மேலூர் மற்றும் உசிலம்பட்டி ஆகிய இடங்களில் செயல்பட்டு வரும் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தில் இணைக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை நானூற்றி எண்பத்தி ஏழு விவசாயிகள் சுமார் ஆயிரத்தி பதினேழு புள்ளி ஒன்று ஏழு ஐந்து டன் அளவில் நெல் விற்பனை செய்து லாபம் ஈட்டியுள்ளனர். மேலும் மக்காச்சோளம், கம்பு, மாம்பழம், வாழைப்பழம், மிளகாய் வற்றல், துவரை, பாசிப்பயிறு உள்ளிட்ட பல்வேறு வகையான விளைபொருட்களும் கருப்பு கவுனி உள்ளிட்ட பாரம்பரிய நெல் வகைகள் என நூற்றி எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வேளாண் விளைபொருட்கள் ஈனாம் திட்டத்தின் மூலம் ரூபாய் மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் அளவிற்கு விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து பேசிய திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ், மத்திய அரசின் இந்த மின்னணு தேசிய சந்தை மூலம் ஒளிவு மறைவு இல்லாத பரிவர்த்தனைகளின் அடிப்படையில் ஏலம் நடைபெறுகிறது என்றும் இடைத்தரகர்கள் இன்றி விற்பனை நடைபெறுவதால் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது என்றும் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர் மதுரை மாவட்ட வியாபாரிகளும் விவசாயிகளும்.
திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பாரம்பரிய நெல் ரகங்கள் வச்சமே நாற்பது ரகங்களும், தானிய வகைகள், சிறுதானியங்கள், பயிர் மற்றும் பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், அரிசி வகைகள், விதை வகைகள், மூலிகை பொருட்கள், மசாலா பொருட்கள், பழ வகைகள் மற்றும் காய்கறிகள் உட்பட அனைத்தையுமே நாங்கள் வந்து விற்று சாதனை படைச்சிருக்கோம்.
மதிப்பு கூட்ட பொருட்களான மாவு வகைகள், மசாலா, சிறுதானிய அரிசி வகைகள், பாரம்பரிய நெல் வகைகள், எண்ணெய் இதன் மூலம் விற்பனை செய்து வருகிறோம். மேலும் இ-நாம் லைசன்ஸ் மூலம் பொருட்கள் வாங்கி விற்பனை செய்து வருகிறோம். எங்களுடைய விவசாயிகளின் பொருட்களை ஸ்டாக் வைத்து பயன்படுகிறோம். திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி, முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் வி பி மாலிக் உள்ளிட்ட தளபதிகள் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். ஜி ஏழு மாநாட்டின் ஒரு பகுதியாக பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜப்பான் பிரதமர் திரு ஷிகெரு இஷிபாவுடன் பேச்சு நடத்தினார். பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விவாதித்ததாக பிரதமர் கூறியுள்ளார். ஐரோப்பிய யூனியன் ஆணையத்தின் தலைவர் ஊர்சுலா ஒண்டர்லேயனுடனும் பிரதமர் ஆக்கப்பூர்வ விவாதம் நடத்தியதாக தெரிவித்துள்ளார். ஐஸ்லாந்து நாட்டின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் கேத்ரின் குனாரஸ் டோட்டிர் மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு ஒப்பந்தங்கள் மேலும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். சுதந்திர போராட்ட வீராங்கனை ராணி லட்சுமிபாயின் நினைவு தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போரிட்ட அவரது வீரம், வாழ்க்கை, தாய்நாட்டிற்கான தியாகம் வரும் தலைமுறையினருக்கு ஊக்கமளிப்பதாக உள்ளதாக கூறியுள்ளார். இந்தியா, ஜப்பான் ஆகிய இரு நாடுகளிலும் உள்ள படைப்பாளர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்களை ஒருங்கிணைப்பதில் வேவ்ஸ் உலக பொழுதுபோக்கு உச்சி மாநாடு முக்கிய பங்கு வகித்ததாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.